அவர் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் பயந்த மனிதர். தர்சஸ் நகரைச் சேர்ந்த சவுல், அந்த பெயர் குடும்பங்களை மறைந்து வாழச் செய்தது. முதல்வர் ஆசாரியரின் அதிகாரத்துடன் அவர் வீடுகளுக்குள் புகுந்து விசுவாசிகளை இழுத்து சிறையில் அடைத்தார். மானன்கள், ஆண்கள், பெண்கள் யாராக இருந்தாலும் மேட்டர்லெஸ் இல்லை. அவர் தேவனுக்கு சேவை செய்கிறேன் என்று நம்பினார். அவர் கிருபையால் வேட்டையாடப்படப் போகிறார். ஸ்டீவன், முதல் கிறிஸ்தவ இரத்த சாட்சி, கல்லால் கொல்லப்பட்ட போது சவுல் அங்கே இருந்தார். ஆனால் வேட்டையாடப்படத்தை கிருப்பிப்படவில்லை. கிறிஸ்தவர்களையும் அவர்களின் இயக்கத்தையும் முற்றிலும் அழிக்க வேண்டும் என்ற தீவிரம் அவருள் மேலோங்கிவிட்டது. ஒவ்வொரு நாளும் அவர் இயேசுவின் சீடர்களை கொடூரமான உறுதியோடு பின்தொடர்ந்தார். பா கூடியு கா வெள்ளியை என்கி இயேசுவே ஆண்டவர் என்று சொன்ன எவரையும் வெளியே இழுத்தார். கடிதங்களை தாருங்கள் என்று அவர் ஆசாரியரிடம் கூறினார். நான் தமஸ்கு சென்று அங்கே இயேசுவை பின்பற்றுபவர்களை கட்டிப்பிடித்து திரும்பக் கொண்டு வருகிறேன். அதனால் அதிகாரத்துடன் சவுல் தமஸ்கு பாதையில் புறப்பட்டார். ஆனால் அவர் அறியாமல் பரலோகம் அவரை கவனித்துக் கொண்டிருந்தது. நண்பகன் சமயத்தில் அவர் நகரத்திற்குச் சமீபமானபோது வியப்பான ஒன்று நடந்தது. சூரியனை விட பிரகாசமான வானொலி அவரை சுற்றி பிரகாசித்தது. அதன் சக்தியால் அவர் தரையில் விழுந்தார். பின் ஓர் சத்தம் வந்தது. சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? அதிர்ச்சியடைந்தும் நடுங்கியும் அவர் கேட்டார், நீங்கள் யார் ஆண்டவரே? நான் இயேசு, நீ துன்புறுத்துகிறவனே. எழுந்து நகருக்குள் செல், அங்கே உனக்கு செய்ய வேண்டியதைச் சொல்லப்படும். சவுலோடு இருந்தவர்கள் சத்தத்தை கேட்டார்கள். ஆனால் யாரையும் காணவில்லை. சவுல் எழுந்தார். கண்களை திறந்தபோது குருடனாக இருந்தார். ஒரு குழந்தையைப் போல கையால் நடத்தப்பட்டு அவர் தமஸ்குவில் நுழைந்தார். மூன்று நாட்கள் அவர் எதையும் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை. முழு இருளில் உடலும் ஆவியும் மூழ்கினார். அதே நகரில் அமைதியான வீட்டில் ஆனனியா என்ற விசுவாசியான ஒருவர் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு தரிசனம் வந்தது. ஆனனியே, எழுந்து நேரான தெருவிற்குச் செல். அங்கே யூதாவின் வீட்டில் தார்சு நகரைச் சேர்ந்த சவுல் என்ற ஒருவனை விசாரி. அவன் ஜெபிக்கிறான். ஒரு தரிசனத்தில் ஆனனியா என்ற ஒருவர் வந்து தன்மேல் கைகளை வைத்து பார்வையை மீட்டெடுப்பதை அவன் கண்டிருக்கிறான். ஆனனியா திகைத்தார். ஆண்டவரே, இந்த மனிதனைப் பற்றி பல அறிக்கைகளை கேள்விப்பட்டேன். அவர் உமது பரிசுத்தவர்களை எருசலேமில் மிகவும் துன்புறுத்தியவர். இப்போது உமது நாமத்தை அழைக்கும் ஒவ்வொருவரையும் கைது செய்ய அதிகாரத்துடன் இங்கே வந்திருக்கிறார். ஆண்டவர் பதிலளித்தார், செல். அவர் எனது தேர்ந்தெடுத்த பானை. அரசர்களிடமும் இஸ்ரவேலின் பிள்ளைகளிடமும் என் நாமத்தை எடுத்துச் செல்ல வேண்டும்.
பயத்தோடு இருந்தாலும் கீழ்ப்படிந்த ஆனனியா போனார். வீட்டின் கதவு திறந்தது. அவர் சவுலின் முன் நின்றார். தோன்றின ஆண்டவரான இயேசு என்னை அனுப்பினார். நீ பார்வையை மீண்டும் பெறவும் பரிசுத்த ஆவியால் நிறைவடையவும். உடனே சவுலின் கண்களிலிருந்து உறைந்த பட்டை போல ஒன்று விழுந்தது. அவர் மீண்டும் பார்வை பெற்றார். ஆனால் அது உடலின் பார்வை மட்டும் அல்ல. அவரது முழு வாழ்க்கையும் புதிய திசைக்கு திருப்பட்டது. சில நாடுகளில் அவர் சினக்கோவலில் பிரசங்கிக்கத் தொடங்கினார். இயேசுவே தேவனின் குமாரன். மக்கள் அதிசயித்தனர். இவர் எருசலேமில் விசுவாசிகளை துன்புறுத்திய அதே மனிதரல்லவா? இங்கே அவர்களை பிடிக்கவே வந்தவர் தானே? ஆனால் அது தவறான புரிதல் அல்ல. அது ஒரு அதிசயம். முன்பு கிறிஸ்தவர்களுக்கு பயமாக இருந்த சவுல் இப்போது இயேசுவே கிறிஸ்து என்று வலிமையாக நிரூபித்தார். அது மத பண்டிதர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இப்போது அவருடைய எதிரிகள் அவரை கொல்ல திட்டமிட்டனர். நகரின் வாயில்களில் காவலர் வைத்து அவர் வெளியே வரும்போது அவனை அமைதியாக்க நினைத்தனர். ஆனால் இரவில் அவருடைய புதிய சகோதரர்கள் அவரை சுவரிலிருந்து கூடை ஒன்றில் இறக்கி அனுப்பினார்கள். அவர் தப்பித்தார். முன்பு பயத்தை உண்டாக்கிய சவுல் இப்போது பவுல் என உலகமெங்கும் அறியப்பட்டார். சவுல் என்பது அவருடைய எப்ரேயப் பெயர், பாரம்பரியத்தையும் தனது மக்களையும் பெஞ்சமின் குலத்தையும் இணைத்த பெயர். அவர் சென்றடைய வேண்டிய உலகுக்கு உரிய பெயர். அத பண்பாட்டுகளை இணைக்கும் பாலம் போல இருந்தது. அவர் ஜாதியாரிடையே சுவிசேஷம் செய்யத் தொடங்கிய போது அந்த பெயர் அவரது பணியை பிரதிபலித்தது. பெருமை கொண்ட பரிசேயனிடமிருந்து தாழ்மையான ஊழியக்காரராக, துன்புறுத்துபவரிடமிருந்து பிரசங்கிக்கிறவராக. வேதாகமத்தில் நேரடியான பெயர் மாற்றம் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அது சீரற்றதாக இல்லை. என் முன்னைய வாழ்க்கையில் நான் தேவாலயத்தை எவ்வளவு கொடுமைப்படுத்தினேன் என்பதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். தேரியை எல்லா துப்பற்றி, ஆனால் அது தன்மை பலன்களை இல்லா துப்பற்றி தேவாலயத்தை பரிசை கூடுவாலுங்களில் கூடிப்பட்டுகள் பெரும்பாக்காரன் பெற்றில். தனது கிருபையால் தனது குமாரனை என்னுள் வெளிப்படுத்திய போது நான் மனிதரிடம் ஆலோசிக்கவில்லை. பவுல் ரோம உலகம் முழுவதும் சபைகளை நடத்தியார். வேதாகமத்துள் ஆன கடிதங்களை எழுந்தபோது முன்பு அழிக்க நினைத்த சுவிசேஷத்திற்காக தன் உயிரையே கொடுப்பார்.